பாதராணி இலை முருங்கை வரை நல்ல இன்றைக்கு மூன்று கறியுமே நல்லா தான் இருக்கு. வரை நல்லா இனிலியான நல்லா இருக்கு. ஒரு சின்ன கசப்பு. பழப்புளி கொஞ்ச நேரம் இதுக்கு வாதராணியிலையும் முருங்கையிலையும் பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு மதிய உணவு தான். மதிய உணவுன்னு சொல்லி குத்தரிசி சோறும் கத்தரிக்காயும் மீன் ஒரு குழம்பும் வச்சு பாதராணியிலேயும் முருங்கையிலேயும் வறுக்க போகிறேன். வறுத்துட்டு ஒரு பருப்பு கறியும் தான் வைக்க போகிறேன். இந்த மூணு தான் இன்றைக்கு வந்து மதிய உணவாக செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரே மழை தானே, மழை காரணத்தினால வெளியிலையும் சமைக்க இயலாது, அந்த புல்லுகளுக்குள்ளேயும் வச்சு சமைக்க இயலாது. மற்றது கேஸ் தட்டுப்பாடு காரணமாக உள்ளுக்குள்ளேயும் சமைக்க இயலாது. உள்ளுக்குள்ளேயே இப்போ கேஸ்ன்னு சொன்னால் கொஞ்சம் நான் நிறைய வேறு வேறு உணவுகள் நிறைய கறிகள் கூட சேர்த்துலாம் சமைக்கிறேன்னா இப்போ வெளியில் பின்னுக்கு தான் சமைக்கிறது. அதுவும் தூசடுப்பில் சரியான காற்றும் மழையும்னு சொன்னால் சமைக்கிறது சரியான கஷ்டம். நீங்கள் சும்மா இருக்கிறதுகளை என்ன என்ன செய்ய இப்போ இயலுமோ அதுகளை நான் செய்து செய்து போட்டு கொண்டிருக்கிறேன். சமாளித்து கொண்டு எல்லாரும் பாருங்க. இனி கொஞ்சம் கேஸும் பெரட்டுக்கும் வெயிலும் மறிக்கட்டும். இனி வித்தியாசமான நல்ல நல்ல சாப்பாடுகளை நான் போடுவேன். சட்டி சூடாயிடுது. தேங்காய் எண்ணெய் கணக்காயில் ஒரு கொஞ்சமாக விட்டுட்டு வதக்கி போட்டு சமைக்கிறது. எண்ணெய் சூடாயிட்டுது. பெருஞ்சீரகம் அடுப்பு நல்ல இதாக எரியுது. வெங்காயம் கறிக்கு போடுற அளவான வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டு இதுக்கு அந்த பருப்பு கொஞ்சம் வதக்கி காய்ச்சினா ஒரு வித்தியாசமான சுவை வரும். இன்றைக்கு நடுக செய்கிறேன் அப்படி, இன்றைக்கு ஒரு நாளைக்கு அப்படி செய்து சாப்பிடுவோம். வெங்காயம் ஒரு கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு புள்ளியை போடுவோம். வெள்ளைப்பூடு வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டுது. இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்ப்போம். வெள்ளைப்பூடும் வதங்கிட்டுது. நல்லா இல்லை, கொஞ்சம் வதங்கினா காணும். இப்போ பச்சை மிளகாயம் அப்படியே சேர்த்து விடுவோம். இந்த பருப்பு கறி வந்து அந்த வெள்ளைக்கறி தான். நான் ஒரு நல்ல ஒரு சுவையை தரும் அந்த எண்ணெயில் வதக்குறதால மட்டும். நிறைய எண்ணெய் பாய்க்க தேவையில்லை, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வதங்கிடுது. பச்சை மிளகாய் அந்த மெல்லிய சூட்டில் வதங்கிடும். இனி அவியும் தானே. இப்போ பருப்பை சேர்ப்போம். பருப்பை வந்து நல்லா கழுவி போட்டு தண்ணியோட அப்படியே விட்டுட்டு சமைக்கலாம். இப்படியே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட வேணும். பருப்பு நல்லா அவிய வேணும்.
உப்பு வந்து அவிஞ்சா பிறகு தான் உப்பு போடுறது. இப்போ மஞ்சத்தூளை போட்டு மூடி பருப்பு வந்து மூடி அவியட்டும். இப்போ வந்து கத்தரிக்காய் வெட்டுவோம். கத்தரிக்காயும் டின்மீனும் சேர்த்து தான் நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். கத்தரிக்காய் வெட்டுவோம். பருப்பு வந்து அவிஞ்சிட்டுது, அப்படி உள்ள தண்ணியும் பற்றிட்டுது. இப்போ மஞ்சள் சேர்ப்போம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்ப்போம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தலை சேர்ப்போம். பால் சேர்ப்போம். பருப்பு வந்து பாலெல்லாம் விட்டாச்சு. பருப்பு கொதிச்சோடனே ஒரு கொதி கொதிச்சோடனே இறக்கி விட சரி, பருப்பு கறி காய்ச்சியாச்சு. இது வந்து வாதராணியில் வாதராணியும் முருங்கையிலையும் சேர்த்து தான் நான் வர செய்ய போகிறேன். இப்போ வந்து வாதராணியை உருவி முருங்கையிலையும் உருவ வரும். மழைக்கு எவ்வளோ இல புளிகள் என்னென்ன கிடக்குதோ எல்லாத்தையும் உருவி உருவி ஒரு வர செய்து போட்டு ஒரு கறியை வச்சு சாப்பிடலாம். எங்களுக்கு மழை விட்டுட்டுது, காற்றடிக்குது. கேஸ் தட்டுப்பாடுனால தான் வெளியிலேயே சமைச்சு கொண்டு இருக்கிறோம். இல்லாட்டிக்கு உள்ளுக்குள்ளே கேஸில் சமைக்கலாம். கேஸ் இப்போதைக்கு வராதான். இப்போ நீல சிலிண்டர்னு சொல்லி அது வந்துட்டு தான் எங்களோட மஞ்சள் அதால் வரையில்லை. வாராணியில் உருவவே கஷ்டமாக கிடக்கு. பெரிய தண்டு தானஞ்சு இப்படி இப்படி உருவி எடுக்கும். கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு கத்தரிக்காய் வெட்டுவோம் மீதி குழம்புக்கு. ரகல் படுற பாடுண்டா கோயினோ. ஆ சரி சரியா, விளையாடுறீங்களே? ஆ விளையாடுங்க விளையாடுங்க. தேங்காய் எண்ணெய் கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு. அட பெரியது காத்தண்டாலும் எரியுது. சட்டி சூடாயிட்டுது. கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெயே இதுக்கு சேர்ப்போம். வெங்காயம் பதக்கிறதுக்கு. பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயமும் வெள்ளைப்பூடும், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்க விடுவோம். கருவேப்பிலை, பழப்புளி, இல்லைன்னா தக்காளி சேர்க்கையில் இப்போ மிரக்கறி எல்லாம் இங்கே சரியான வெளியேறி எடுத்து தக்காளி சேர்க்கையில் புளியில் நிறைய புளி விட்டால் தான் மீண்டின் குழம்பு நல்லா இருக்கும். இந்த புளிக்குள்ளேயே மீண்டினை போட்டு கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். இந்த புளியோட வந்து மீண்டினை போட்டு கொஞ்சம் மூடி அவிய விட்டால் இது கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். கத்தரிக்காயும் போட போகிறோம். கத்தரிக்காய் வந்து இறக்குற நேரத்துக்கு முன்னம் போடுவோம்.
இப்படி செய்தாலும் இறுக்கமாக வரும்.
என்னண்டு
டின் அப்படியே டின்னோட விட்டாலும் இறுக்கமாக இருக்கும்.
ஓ டின்னோட விட இறுக்கமாக வரும்.
வேறையா
கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம். மீண்டின் அவிஞ்சிட்டுது.
மீன்
அந்த அவியான மண்டையில அந்த இறுக்கமாக வர்றதுக்காக தான் நம்ம புளியில் அவிஞ்சா கொஞ்சம் சுவை கூடவா இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பால், மீண்டினுக்கு வந்து கத்தரிக்காய் போடைக்குள்ள புளி வந்து கொஞ்சம் சுண்டை இருந்தால் சுவை அதிகமாக இருக்கும். உப்பு, பால் கொதிச்சிட்டுது. இப்போ கறித்தூளை சேர்ப்போம். இது கறித்தூள் கொஞ்சம் பச்சை மணம் எல்லாம் போக விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சா அப்புறம் கத்திரிக்காயும் சேர்த்து விடுவோம். எங்களோட காணொலிகளை வந்து எல்லாம் பார்க்குறீங்க, ஃபோன் பண்ணி நல்லா சமைக்கிறீங்க, நல்லா பிடிச்சிருக்குது, இயற்கையாக இருக்குது. மற்றது எங்களோட நீங்கள் ஒரு ஆடம்பரம் இல்லாமல் சமைச்சு கதைச்சு செய்கிறீங்க, தங்களுக்கு நல்ல விருப்பம்னு சொல்லி நிறைய பேர் என்னோட கால் பண்ணி கதைச்சு கொண்டு தான் இருக்கிறீங்க. கூடுதலாக நாங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்தால் நல்லா இருக்கும். மற்றது உங்களோட என்ன புல சரி இருக்கிறதுல உங்களோட கருத்துக்கள் தெரிஞ்சா இன்னதை சமைங்கன்னு சொல்றது நாங்கள் செய்து கொண்டான் இருக்கிறோம். சில பேர் கேட்ட உணவுகள் வந்து இன்னும் சமைக்கலைன்னா அது அமையலை, அந்த சந்தர்ப்பம் அமையலை. எங்களுக்கு ஒரு சூழல் அமையத்தான் ஒவ்வொன்று ஒன்றா செய்யலாம். நிறைய கேட்டுருக்கீங்கள்.
மச்ச கூழ் எல்லாம் கேட்டு கிடக்கு, இட்லி திருப்பி செய்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. வேற வேற உணவுகள் எல்லாம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி போட்டிருக்கிறேன். ஆனால் அதுவும் திருப்பி ஒரு செய்து போடுங்க அக்கான்னு கேட்டுருக்கிறீங்க. நான் பார்ப்போம், இந்த மழை இதுகள் எல்லாம் முடிய முடிய நீங்கள் கேட்குற உணவுகளும் ஒண்டா ஒண்டா போடுவேன். சில சில உங்களுக்கு கேட்ட உணவுகள் போடாமல் இருந்தால் தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களுக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்லி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கறி கொதிச்சிட்டுது. இப்போ வந்து பொரிச்செடுத்து வச்ச கத்தரிக்காயை சேர்ப்போம். கத்தரிக்காய் குழம்பு நல்லாவே இருக்கும், சும்மாவே நல்லா தான் இருக்கும். மீனோட சேர்த்து சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு கொஞ்சம் பத்த கிடக்கு. குழம்பு வத்திட்டுது, இறக்கிடுவோம். முருங்கைக்கீரை வறுக்கிறதுக்கு இதுக்கு வாதராணியிலையும் முருங்கையிலையும் பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு மூணும் போட்டு கொஞ்சம் தண்ணியில் அவியட்டுக்கும். தண்ணி விடையில கழுவின தண்ணியிலே அவியும். தண்ணியில் அவிஞ்சிட்டுது. தண்ணி கொஞ்சம் நிற்குது. தேங்காய் பூ இப்போ சேர்த்து விடுவோம், கொஞ்சம் முறிய வேற அவிஞ்சு. இன்னும் எண்ணெய் சேர்க்கல, எண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் தான் சேர்க்கணும். கொஞ்சம் இது அவியட்டும், அது அப்புறம் எண்ணெயை சேர்த்து விடுவோம். மஞ்சத்தூள், முருங்கை இலைக்கு வாதானியில் கொஞ்சம் அளவாக தான் போடணும், இல்லாட்டிக்கு அந்த வாதராணியில் கொஞ்சம் கைக்கும். முருங்கையிலே கொஞ்சம் கூட போட்டு வாதராணிலே கொஞ்சம் குறைவாக போட்டு விட நல்லா. முருங்கையில வர தயாராகிடுத்து. இந்த இதுக்கு நான் எண்ணெய் சேர்க்கலைன்னு சொன்னால் அந்த கத்தரிக்காய் பொரிச்ச சட்டிக்குள்ளேயே போட்டதால அப்படி அந்த எண்ணெயிலேயே வதங்கிடுது. எண்ணெய் சேர்க்கல, இந்த எண்ணெய் விட்ட மாதிரியே இருக்கு. குத்தரிசி சோறு இன்றைக்கு.
என்னப்பா?
இல்லை, முருங்கையில் வர பருப்பு,
கத்திரிக்காய் மீன் குழம்பு.
மீண்டினும் குழம்பு, கத்தரிக்காய் மீண்டினும் குழம்பு. இந்த கறிக்கு குத்தரிசி சோறு நல்லா இருக்கும்.
பசியில் கத்துறேன். இன்னும் 3 மணி ஆச்சுது நாங்கள் சமைக்க.
இல்ல, 10 மணி ஆயிடுது.
இன்றைய தான் பிறகு மணியாக இருக்குதா? அவ்வளோ நேரம் சமைக்கிற மாதிரி சரியில்லையே.
இப்பதான் 10 மணி ஆயிடுது. தண்ணியா இருக்கு.
சாப்பிடுவோம். தரலாம். பருப்பு வதக்கி வச்சது தானே, கொஞ்சம் வித்தியாசமான சுவையாக இருக்கும். பாதராணி இலையும் முருங்கையும் வரை நல்லா இருக்கும். ஒரு சின்ன கசப்பு கூட இல்லை, சூடாக இருக்கும். இன்றைக்கு 3 கறியுமே நல்லா தான் இருக்கு. வரையும் நல்லா, இனிலியான நல்லா இருக்கும். ஒரு சின்ன கசப்பு கூட இல்லை. அப்படியே சாப்பிட பருப்பும் வதக்கி வச்சதால கொஞ்சம் வித்தியாசமான சுவையாக இருக்குது. மீண்டின்னும் கத்திரிக்காயும் நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்குது. குத்தரிசி நல்லா அவிஞ்சதோட சாப்பிட அருமையாக இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.